Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒயரோட ரேட்டு, அதோட கம்பெனி என்ன நான் வாங்குறேங்கிறத நான் சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது இல்லாமல் நான் வாங்குற நான் இப்போ வந்து ரெண்டு ரோல் பேஸ்கெட் நான் வந்து போட்டிருக்கேன். இப்போ பாருங்களேன், இது வந்து ஒரு ஒன்றரை ரோல் இருந்தாலே இந்த பேஸ்கெட் வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். ரெண்டு ரோல் ஆனால் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா வந்து ஹேண்டில்லாம் போடணும், உள்ளுக்குள்ளே கொடுக்குற ஒயரு, அது போல் நம்ம ரெண்டு ரோல் எடுத்தோம்னா இந்த பேஸ்கெட் வந்து ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிடலாம். ஆனால் எனக்கு சில நேரம் வந்து இந்த போல் பேஸ்கெட் போடும் பொழுது பேலன்ஸாகவும் ஒயர் இருக்கும். என நீங்கள் போடும் பொழுது எனக்கு வந்து ஒயர் பத்தாமல் போயிடுது, நீங்கள் சொன்ன மெஷர்மெண்ட் வந்து எனக்கு வந்து பத்தலை, நான் ரெண்டு ரோல் எடுத்தேன் ஆனால் வந்து எனக்கு வந்து ஒயர் வந்து பத்தலை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. பட் இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நான் வாங்குகிற ஒயர் பார்த்திங்கன்னா இந்த இந்த பிராண்டு தான் வாங்குகிறேன். இதுலேயே வந்து புதுக்கோட்டைன்னு போட்டும் பிராண்டு இருக்கும், அதுவுமே நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம வச்சுருக்க ஒயர் பார்த்திங்கன்னா அடர்த்தி வந்து இந்த அளவு தான் இருக்குது. சில ஒயர் பார்த்திங்கன்னா நல்லாவே அடர்த்தியாக இருக்கும். இப்போ இந்த ஒயர் பாருங்கள், இது வந்து நல்லாவே அடர்த்தியாக இருக்குது. இப்போ இப்படி வளைக்கிறது பாருங்கள், நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து நல்லா அடர்த்தி தெரியும். இப்போ இதை நான் வளைக்கிறதுக்கும் இது வளைக்கிறதுக்கும் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக நல்லா தெரியும், நல்லா அடர்த்தி தெரியுது இல்லைங்களா? ஸோ இது இது போல் நம்ம ஒரு ஒயர் வாங்கி போடும் பொழுது நமக்கு வந்து ஒரு ரோலுக்கு வந்து இரநூறு கிராம், சரிங்களா, டூ ஹண்ட்ரட் கிராம் தான் வந்து இதோட எடை. நான் இது போல் அடர்த்தியான ஒயர் இருக்கும் பொழுது அதில் வந்து அவங்க வந்து டூ ஹண்ட்ரட் கிராமுக்கான ஒயர் தான் வைக்கிறாங்க. ஸோ அதில் வந்து ரோலில் வந்து ஒயர் வந்து கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அது வந்து நம்ம பிரித்து பார்த்து வாங்க முடியாது. சப்போஸ் நீங்கள் வந்து வாங்கும் பொழுதே எக்ஸ்ட்ரா கூட ஒரு ரோல் வாங்கிக்கோங்க சேம் கலரு. ஏன்னா சில பேர் வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க, சில பேர் இல்லை நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க ரோல் வந்து எனக்கு பத்தலை அப்படிங்கிற போல். நான் ரெகுலராக வந்து இந்த இதான் வாங்குவேன். ஒரு நான் வந்து வீடியோக்காக தானே போடுறேன். ஸோ வந்து எனக்கு வந்து கலர் தான் முக்கியம். கலர் நல்லா பிரைட்டாக இருக்கிற மாதிரி நான் வாங்குவேன். அடர்த்தியெல்லாம் நான் பார்க்கறதில்ல. பட் நீங்கள் வாங்கும் பொழுது அடர்த்தி பார்க்க முடியாது. ஏன்னா வந்து ஒயர் வந்து உள்ளுக்குள்ளே வந்து இருக்கிறதுனால நம்ம பிரித்து அடர்த்தி பார்க்க முடியாது. ஸோ இப்படி பார்க்கும் பொழுது நமக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது, பிரித்து பார்க்கும் பொழுது தான் தெரியும். ஓகேவா? மோஸ்ட்லி வந்து ஒயர் இது போல் மெலிசாக தான் இருக்கும். ஆனால் சில நேரத்தில் வந்து நமக்கு அடர்த்தியான ரோல் வந்து நமக்கு கிடச்சிரும். பட் அது போல் அடர்த்தியான ரோல் போடும் பொழுது பேஸ்கெட் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் என்ன பிரச்சனைன்னா ஒயர் வந்து ஷார்ட்டேஜ் ஆகிடும், அதுதான் பிரச்சனை. ஸோ நீங்கள் வந்து இது மீனிங் கிராஸ்கெட் கூடையில் தான் மேக்ஸிமம் அந்த மாதிரி பிரச்சனை வரும். சில ரோலில் வந்து கம்மியாக இருக்கும் அது போல். பட் மேக்ஸிமம் எனக்கு வந்து கரெக்டாக இருந்திருக்கு. நான் அதுக்கான மெஷர்மெண்ட்டை தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா சப்போஸ் அந்த மாதிரி மெஷர்மெண்ட் சரியில்லை அப்படின்னா நான் அந்த பேஸ்கெட் வந்துட்டு வீடியோவில் நான் போடுறது கிடையாது.
மெஷர்மெண்ட் கரெக்டாக இருந்துச்சு. I think நான் போடும் பொழுதே சில டைம் ஒயர் ஷார்ட்டேஜ் ஆகிடுச்சுன்னா நான் உங்ககிட்ட அதையுமே சொல்லிவிடுவேன், எனக்கு வந்து ஒயர் மீதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிடுவேன். உள்ளுக்குள்ளே கொடுக்குற அந்த ஹேண்டிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே கொடுக்குற ஒயர் வந்து நான் வேறு கலர் தான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் நான் வந்து வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவேன். பட் எனக்கு மேக்ஸிமம் வந்து கரெக்டாக வந்துடுது. கரெக்டாக வராத பட்சத்துக்கு நான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறது கிடையாது. ஏன்னா வந்து சில இது எடுக்கும் பொழுது ஒயர் வந்து ஷார்ட்டேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா நான் வந்து மெஷர்மெண்ட் சொல்லும் பொழுதுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி இருந்துச்சு, நீங்கள் வந்து இன்னும் ஒரு கால் ஃபீட்டோ அரை அரை அடியோ இல்லை கால் அடியோ வந்து நீங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். பட் நிறைய பேர் ஒயர் பத்தலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. பட் ரீசன் இதுதான், ஒயரோட அடர்த்தி தான். சரிங்களா? ஒயரோட அடர்த்தி தான் காரணம். பட்டு நான் சொல்கிற மெஷர்மெண்ட் மேக்ஸிமம் வந்து கரெக்டாக தான் இருக்கும். இது இப்போயே இப்படி பக்கத்தில் வச்சு பார்த்தாலே தெரியுது பாருங்கள், அடர்த்தியாகவும் இருக்குது. அதே சமயம் இப்படி வளையிறது கூட பாருங்களேன், இது எப்படி வளையுது, இது எப்படி வளையுது பாருங்கள். ஸோ இது அடர்த்தியான ஒயர். இன்னும் சொல்லப்போனால் நாட்டுமே வந்து நல்லா பெருசாக வருது. இது பாருங்கள், நாட்டுமே நல்லா பெருசாக வரும். நார்மலாக இப்போ இதில் இருக்கிற நாட்டை விட இந்த நாட்டு வந்து உங்களுக்கு வந்து பெருசாக வரும். இதனால மட்டும்தான் ஒயர் வந்து ஷார்ட்டேஜ் ஆகிற ப்ராப்ளம் வரும். அது என்னோடய மிஸ்டேக் இல்லை, மேக்ஸிமம் என்னோடய மிஸ்டேக் கிடையாது. ஏன்னா நான் அதை வந்து உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவேன். எனக்கு வந்து இந்த ஒயர் வந்து க கம்மியாக கம்மியாக இருந்துச்சுனாலும் நான் சொல்லிவிடுவேன், அதிகமாக இருந்துச்சுனாலும் உங்ககிட்ட நான் வந்து சொல்லிடுவேன். சரிங்களா? கண்டிப்பாக இதில் இருக்க பேஸ்கெட்டெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரோல் வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து டிஸ்கோ ஒயருன்னு சொல்லுவாங்க, அந்த லைன் போட்டிருக்கும்ல, அப்படி ஒயர்லேயே வந்து லைன் போட்டிருக்கலாம், அது வந்து ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். அப்புறம் கிளாஸ் ஒயர் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ரேட்டு கூட ஆக்சுவலி, ஆனால் வந்து அடர்த்தி வந்து அவ்வளோ இருக்காது. சரிங்களா? டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், பட் அடர்த்தி அவ்வளோவா இருக்காது. ஆனால் பின்னும் பொழுது கை வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கிளாஸ் ஒயர் வாங்க மாட்டேன். ஏன்னா நமக்கு வந்து சில பேர் ஷைனிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாங்க. சில சில டைம் வந்து வெளுத்து போயிடும், அது மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்குது. நான் அதனால் அது வாங்குறதில்ல. நான் நம்ம வீடியோவுக்கு இப்போ பாருங்கள், இந்த பர்பிள் வச்சா வீடியோ நல்லா பளிச்சுன்னு தெரியும், அப்புறம் இந்த க்ரீனு பளிச்சுன்னு தெரியுதா? ஸோ இது போல் நான் கலரை மட்டும்தான் பார்க்குறது. பிராண்டுமே மேக்ஸிமம் நான் பார்க்க மாட்டேன். பட் என்ன கிடைக்கிதோ அதை வாங்கிக்குவேன், அவ்வளோதான். சரிங்களா? நீங்கள் நிறைய பேர் பிராண்டெல்லாம் கேட்டிருந்தீங்க, அதனால தான் இந்த வீடியோவில் சொல்லிடலாம் அப்படின்ட்டு. கூட எல்லாம் ட்ரை பண்ணுங்கள், நம்ம சேனல் பார்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.